ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் இருக்காங்க. ஆனாலும் விஜய் இப்படியே விட முடியாதுல்ல, அதனால் பயங்கரமான டென்ஷனில் தான் இருக்காங்க. இருந்தால் ராஜேஸ்வரோட அட்டூழியம் தாங்க முடியலன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்பவே ஓவராக போயிட்டுருக்கா. இவளுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய பிரச்சனையை அவங்க வந்து எப்படியாச்சும் சந்திரகாந்தா மேடம் அப்படின்றவங்க தான் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போனாலே எல்லாமே நியாயம்தான், நியாயத்துக்கு மட்டும்தான் அங்கே தீர்வு. அங்கே அநியாயம் இதுக்கெல்லாம் எப்போவுமே அவங்க சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க, அது பக்கமும் நிற்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம எப்படியாச்சும் போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக வெயிட் பண்ணி இப்போ தான் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய புருஷன் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கம்பெனி உருவாக்கியிருக்காரு. ஆனால் அதை நோகாமல் நோம்பு கும்பிட்றதுக்கு வந்தால் பாருங்கள், இதுக்கிட்ட என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இத்தனை நாளாக எல்லா பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருந்த அந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு முடிவு கட்டணும் இல்லையா? அதனால் மல்லி இருந்துக்கிட்டு சின்ன வயசுலேருந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கம்பெனி உருவாக்கியிருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, யாரோட உழைப்பும் இல்லாமல் அதை திருடிட்டு போவார்னு நினைக்கிறாங்க பார்த்தியா இந்த ராஜேஸ்வரி. அவங்கள சும்மா விடக்கூடாது இல்லையா? அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. உடனே அவங்க வந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்க இந்த ராஜ ராஜேஸ்வரிக்கு. அங்கே பண்ணி உங்கள் பேர் வீடு இது எல்லாத்தையும் கேட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. நான் எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது அப்பா வீட்டில் இருக்கேன், கல்யாணம் ஆகி போனால் உன் புருஷன் வீட்டில் இல்லாமல் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. இல்லை மேடம் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ பேசிகிட்டு இருக்கேன், நான் உடனே உன்னை பார்க்கணும், உடனே ஆஃபீஸ் கிளம்பியோ அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீ வரல நான் போலீஸ் ஃபோர்ஸோடு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சரிங்க மேடம் நான் அடுத்த ஆஃப் அன் ஹவரில் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனே படபடன்னு கிளம்பி போகிறாங்க. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே ஏற்கனவே மல்லி உட்காந்துங்கிறாங்க. இந்த மல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாளோ, என்னத்துக்கு இவங்க என்ன அவசர அவசரமாக வர சொல்லியிருப்பாங்க, ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா உண்மையும் அங்கே கொட்டி வச்சிருக்காங்க நம்ம மல்லி. அதனால டென்ஷனான நம்ம சந்திரகாந்தா வந்துக்கிட்டு எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருப்பேன், யார் நீ உனக்கு இந்த வேலையெல்லாம் கொடுத்தது, நீ எதுக்காக விஜயோட சொத்தை ஆட்டையை போட நினைக்கிற, உனக்கு தைரியம் தான், நீ ஒரு பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக உனக்கு திறமை இல்லைன்னு நான் சொல்ல வரல, நீ சொந்த உழைப்பில் உன் மூளையை யூஸ் பண்ணி நீ வளரு, நீ ஏன் உன் தம்பி சொத்தை ஆட்டையை போடணும்னு நினைக்கிற, அவர் என்ன பண்ணார் உனக்கு, அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் டார்ச்சர் கொடுத்துங்கிறாமே, அதுவும் இல்லாமல் மல்லியை வந்து எதுவும் இல்லாமல் வந்தவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன உன்னால் பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுறியா, இதுக்கெல்லாம் என்ன தண்டனை தெரியுமா, வரதட்சணை கொடுமை, மாமியார் கொடுமை, அந்த கொடுமை இந்த கொடுமைன்னு சொல்லிட்டு உன் மேலே பத்து கேஸ் என்னால் போட முடியும், அதுவும் இல்லாமல் உன் சொந்த தம்பியை சீட்டிங் பண்ணியிருக்க பார்த்தியா, அதுக்கும் ரெண்டு கேஸ் எக்ஸ்ட்ரா என்னால் போட முடியும். ஆனால் ஏன் போடாமல் இருக்கேன்னா இப்போதைக்கு உன் தம்பி வந்து ஜெயிலில் இருக்காரு, வீட்டில் வந்து அந்த சின்ன குழந்தையும் மல்லியும் தனியாக ஆயிடுவாங்க ஒரே காரணத்தினால தான் உன்னை சும்மா விடுறேன், இதுக்கு மேலேயும் நீ திருந்த மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உன்னை செவுல பேத்துருவேன், ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போய் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிற வழியை பாரு, அதுவும் இல்லாமல் அந்த விஜய்க்கு என்னென்ன கெடுதல் பண்ணி அது எல்லாத்தையும் நீயே வந்து இப்போ வந்து லாக்கை வந்து எடுத்து விட்ற, இல்லைன்னு வச்சுக்கோங்க மொத்தத்துக்கும் சேர்த்து நீ என்கிட்ட தர்மடி வாங்க வர பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், நீங்கள் வந்து என் பக்கம் தான் பேசணும், அந்த விஜயை வந்து மறந்துடுங்க அப்படின்னு சொன்னதும், என்னது எனக்கே பணம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு ஒன்று கன்னத்துலேயே வைக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் தான் நீ எனக்கே பணம் கொடுக்குறேன்னு, நான் என்ன இல்லாதவள்கிட்டவளா, இல்லை எனக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்க மாட்டேன் தான், நான் வந்து மக்களுக்கு நேர்மை நீதி நியாயம்னு பொழைச்சிட்டு இருக்கேன், எனக்கே நீ லஞ்சம் கொடுக்குறேன்னு பார்க்கறேன்னா அப்போ நீ எவ்வளோ கேடி வேலை பண்ணியிருப்ப, உன்னை வீட்டுக்கு விட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ இதே இதை தான் வளர்த்துருப்ப, அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் உக்காரு, அதுக்கப்புறம் நீ திருந்துறியா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ இல்லை மேடம் இல்லை மேடம் என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பேசிட்டேன், இதுக்கு மேலே நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு போனதும் நான் வந்து ஒரு கான்ஸ்டபிளும் உங்கள் சேஃப்டிக்காக அனுப்புகிறேன், இவன் ஏதாச்சும் கிறுக்கு வேலை பண்ணுற மாதிரி தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க மல்லி, உடனே நான் ஓடி வந்துடுறேன் சரியா, இவளெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் ஒரே ராஜ மரியாதை தான். காலையில் எழுந்த உடனே பெட் காஃபி, அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் கூட்டுறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை துவச்சி போடுறது, சாப்பாடு எட்டு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது, என்ன வேலை வைக்கிறாங்க எப்போ இதெல்லாம் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நிஜத்தில் நடந்தால் நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் ஆசை தான். ஆனால் கடைசியில் பார்த்தா இதெல்லாம் கனவு. அடிப்பாவீங்கன்னா என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மல்லிக்கு என்றைக்குமே கஷ்டம் கஷ்டம் தான். ஆனால் அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கான வழி அவங்க எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனாலும் அது நடக்கும்னு பார்த்தா அது நடக்கிற மாதிரியே தெரியல, எல்லாமே கனவாக போயிடுச்சு. யாருக்கு வந்த கனவுன்னு பார்த்தீங்கன்னா மல்லிக்கு தான். ஆனால் மல்லி ஏதாச்சும் ஒன்று கனவு கண்டாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது, கண்டிப்பாக அதை நடத்தியும் காட்டுவாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் நேரங்காலம் ஆகும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு உள்ள அவசரப்பட்டோன்னா எந்த வேலையும் ஆகாது. சரி, அது எப்போ நடக்குதுன்னு நடக்கட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.